வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Top ten Topics அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அதை ஓபன் பண்ணீங்கன்னா இப்ப டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இந்த பேஜ்ல என்னப்பா இருக்கு அப்படின்னு கேட்டா, வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல பொது தமிழ்ல இரு அதாவது மினிமம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி அஞ்சு கேள்விகள் இந்த பத்து தலைப்புல தான் கேட்பாங்க. அதுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு போன வீடியோலயே ப்ரூஃபோட காமிச்சு முடிச்சாச்சு. அப்ப இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், இன்னும் அக்யூரேட்டா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒரு ஐம்பது எக்ஸாம் நடந்திருக்கு. இதுல குரூப் ஃபோர் எக்ஸாமும் கூட சேர்ந்துருக்கு. இந்த எக்ஸாம் எல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்குங்க, இனா எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, இந்த தலைப்புல ப கடந்த ஐம்பது எக்ஸாம்ல எப்படிலாம் கேட்டிருக்காங்க அதை உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வேர் சொல்லறிதல், வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர்கள், இந்த டாபிக்ல கடந்த பத்து வருஷத்துல எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத தனித்தனியா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டா தான் கொடுத்துருக்கோம். அப்படியே இங்க பாருங்களேன், முதல் உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா பத்து தலைப்பு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, அறநூட்கள் எடுத்துக்கிட்டா இப்ப நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏழாவது ஔவையார் பாடல்கள். இந்த தலைப்புல ரெண்டுல இருந்து மூணு கேள்வி கேட்பாங்க. அதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம், இங்க பாருங்களேன், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறுல ஐம்பத்தி ஒன்பது கேள்வி. இந்த ஐம்பத்தி ஒன்பது கேள்வியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி எடுத்தது. அதுக்கப்புறம் ஏழாவது இருபத்தி நாலு கேள்வி, முதுமொழி காஞ்சில இருபது கேள்வி, திருகடிகத்துல இருபத்தெட்டு கேள்வி, சிறுபஞ்ச மூலத்துல நாற்பத்தி ஆறு கேள்வின்னு இந்த தலைப்புல அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதை தாண்டி எங்க கேட்டு போறாங்க, அப்படிதானே? எஸ். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பெயர் மருவி எழுதுதல், இதுல ஒரு ஐம்பத்தி எட்டு கேள்வி. அதாவது இந்த தலைப்புல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நிறைய ரிப்பீட்டட் கேள்விகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், ரிப்பீட்டட் கேள்வியெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு ஐம்பத்தி எட்டு கேள்வி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஐம்பத்தி எட்டு கேள்வி பார்த்துட்டீங்கன்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம்ங்க. அதே மாதிரி இப்போ குறில் நெடில் வேறுபாடா நாற்பது கேள்வி இருக்கு, இன்னும் நாற்பது கேள்வி அப்டேட் ஆகும். அதே மாதிரி இப்போ பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயரை மாத்துறது. அதில் இங்க பாருங்க முப்பது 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 நாலு டெஸ்டா கொடுத்துருக்கோம். நான் நான் மூணு பன்னெண்டு நூத்தி இருபது கேள்விகள். அடாடா, நூத்தி இருபது கேள்வியும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதுக்கப்புறம் வேர் சொல் அறிதல், இதுல ஒரே ஒரு டெஸ்ட் நாற்பது தான் இருக்குது. இன்னும் ஒரு அறுபது கொஸ்டின் இதுல அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கு. கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவோம்.
இதுல இந்த இந்த வேர் சொல்லும் பிளஸ் வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று வினையச்சம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தலைப்புல நாலுல இருந்து அஞ்சு கேள்வி இல்ல மூணுல இருந்து நாலு கேள்விகள் கண்டிப்பா கேட்பாங்க. அதுக்கடுத்தது ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அந்த பேராகிராஃப்ல இருந்து ஐந்து கேள்விகள் வரைக்கும் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. நான் என்ன பண்ணிருக்கேன் பாருங்க, அழகா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் மொத்தம் எட்டு செட்டு இன்னைக்கு வரைக்கும் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றிலையும் இருபது இருபது கேள்வி, இருபது கேள்வின்னா நாலு பேராகிராஃப் எடுத்து ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் அஞ்சு அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அப்போ நூற்றி எண்பது கேள்விகள் ரெடியாக இருக்கு. சரிங்களா? ஸோ இது நீங்கள் ஓப்பன் பண்ணால் உங்களுக்கே புரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தலைப்பு தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. இதுலேயும் இங்கே பாருங்களேன், மேக்சிமம் எவ்வளோ கொஸ்டின் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொஸ்டின் கொடுத்துருக்கோம். அஞ்சு டெஸ்ட்ல முப்பது முப்பதாக கொடுத்துருக்கோம். ஐமூணு பாஞ்சு நூற்றி ஐம்பது கேள்வி. அதுக்கப்புறம் எயித்து புக்கில் வந்து பார்த்தா ஒரு இருபத்தி மூணு கேள்வி, நைன்த்து புக்கில் அறுபத்தி ஒம்பது கேள்வி. ஆ டேங்கப்பா, இன்னும் tenth ஓல்டு புக்கில் இருக்குதே, அதுலேயும் ஒரு ஐம்பது கேள்வி வைப்போம். ஏன்னா இந்த தலைப்புல மூணுல இருந்து அஞ்சு கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. எவன் எங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் கொஸ்டின் எடுத்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்து கொடுத்தாச்சு. நீங்கள் ஒன்றா எங்கே ஒன்னாலும் கூகுள் கிட்ட ஏன் சாட் ஜிபிடி கிட்ட கூட போய் கேளுங்களேன், இவ்வளோ கொஸ்டின் எடுத்து கொடுக்காது, நம்ம தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர். அதுக்கு அடுத்தது ஃபைனலாக நிறுத்தல் குறியீடு. நிறுத்தல் குறியீட்டில் வந்து இப்போ வரைக்கும் நாலு டெஸ்ட்டாக எண்பது கேள்விகள் இருக்குது. பட் இன்னும் ஒரு முப்பது கேள்வி இதில் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை நாங்கள் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவோம். இன்னும் திருக்குறள் தான் அப்டேட் பண்ணலை. ஏன்னா நம்ம திருக்குறள் லேட்டஸ்ட்டாக எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சு டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். ஏன்னா அதில் அஞ்சு கேள்வி கேட்க போகிறாங்க. சரிங்களா? கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போதான் சார் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பார்த்துருங்க. இந்த இந்த பேஜில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இருபத்தஞ்சு கேள்வி, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு கேள்வி இந்த பேஜ்லேருந்து வருங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் கவர் ஆயிடுச்சு. இன்னும் இருபது சதவீதம் தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் அதையும் அப்டேட் பண்ணிட்டு அடுத்த இருபத்தஞ்சு தலைப்புக்கும் நம்ம ரெடி ஆயிடலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த டெஸ்டெல்லாம் எப்படி அடிச்சு பார்க்கறது, இல்லை நானும் வந்து கரண்ட்ல டெஸ்ட்லாம் அடிச்சு பார்க்கணும், அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான ரெண்டு லிங்க் இருக்குது. ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். ஸோ அப்படியே என்ன பண்ணிடுங்க பாருங்களேன், நீங்கள் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் Top ten Topics சொன்னேன் இல்லையா, அங்கே ஒரு லிங்க் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த லிங்க்கை கிளிக் பண்ண அந்த பேஜுக்கு வந்துடுவீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே இங்கே வந்துடுறீங்க. உள்ளே வந்தோம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் எந்த டெஸ்ட் வேணாலும் ஆரம்பிச்சிங்க, ஆனால் ஈவனாக எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக முடிச்சுட்டு வந்துடுங்க ஒரு ஒரு தலைப்பாக. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஊர் பெயர் மருவி எழுதுதல் அப்படின்னு ஐம்பத்தெட்டு கேள்வி இருக்கு இல்லையா, அதை நான் டச் பண்ணுறேங்க. ஸோ இந்த பேஜை டச் பண்ணோம்னே நம்மளுடைய ஆன்லைன் டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். இங்கே ஆன்லைன் டெஸ்ட் பேஜுக்கு வந்தோம்னே ஒன்றும் இல்லை, பாருங்க அழகாக வந்தீங்கன்னா அப்படியே கொஷின் காட்டும் ஒரு ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில். இதில் என்னென்ன அங்கே பாருங்க, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ரிப்பீட்டட் கொஷின் நிறைய இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு பிராக்கெட் கட்டி கொடுத்துருப்பாங்க. பாருங்க எத்தனை எக்ஸாமில் இந்த இந்த ஒரு கேள்வியே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதை நான் என்ன பண்ணிட்டேன் உங்களுக்கு சொல்லிட்டேன், சரிங்களா? அதாவது ஊர் பெயர் மருவி எழுதுதல் மயிலாப்பூர் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ மயிலாப்பூர்னா என்னது? மயிலை, ஆப்ஷன் ஏ தான் அப்படின்னு நான் கை வைக்கிறேன். ஆப்ஷன் ஏ கை வைக்கும் போது அடடா மயிலைன்னு சீ இருக்குது மேலே பார்த்தீங்களா, கால்வாய் இருக்கு, மாக்கு மாயிலை, அடடா பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் தப்பாயிடும். ஸோ இப்போ நான் ஆப்ஷன் ஏன்னு கை வச்சுட்டேன், அது தப்பாயிடுச்சு. தப்பாயிட்டா கிரீன் கலர்ல காமிச்சிட்டு, சாரி ரெட் கலர்ல காமிச்சிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன் கலர்ல காமிச்சிருக்கும். உடனே நீங்க என்ன பண்ணுங்க, கீழே நெக்ஸ்ட்னு இருக்கு பாருங்க, அதை கொடுங்க. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மன்னார்குடி அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஊர் பெயர் மருவி கண்டறிதல்னு சொல்லிட்டு மன்னார்குடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. மண்ணை ஆப்ஷன் பி பா, கை வைக்கிற ஆப்ஷன் பி பாத்தீங்களா, கரெக்ட் ஆயிடுச்சு. கரெக்ட்னா கிரீன் கலர்ல காட்டிடும், well done you are correct அப்படின்னு மெசேஜ் வந்துடும். அப்படி நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்த கேள்வி வந்து பார்த்தா இப்போ நாகப்பட்டினம், இதுவும் பாருங்க எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ நாகப்பட்டினம் அப்படின்றது பார்த்தோன்னே தெரியுது, உதகை, கோவை, நாகை, மண்ணை, நாகை தான் ஆப்ஷன் சி. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே இதில் எது சரி தவறுன்றத அப்படியே கடகடன்னு அடிச்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த தலைப்பில் ஒரு ஐம்பத்தெட்டு கேள்வி இருக்குன்னா நீங்கள் எல்லாம் பாருங்களேன், ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் அழகாக இந்த டாப்பிக்கை முடிச்சிடலாம். ஸோ இந்த டாபிக் நீங்கள் முடிச்சிட்ட உடனே இதில் ஒரு விஷயம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, ஃபைனலாக கொஸ்டின் ரிவ்யூன்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு கொஸ்டினாக அடிச்சு அடிச்சு பார்த்துருங்க. அடிச்சு பார்த்தோம்னா நீங்கள் இப்போ ஐம்பத்தெட்டு கொஸ்டின் நீங்கள் முடிச்சிடுறீங்க அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் ரிவ்யூன்னு ஒரு உங்கள் ஸ்கோர் காட்டும், ஐம்பத்தெட்டுக்கு நீங்கள் எத்தனை கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு. அது கீழே இந்த ஐம்பத்தி எட்டு கொஷினும் எதெல்லாம் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்க, எதெல்லாம் தப்பாக எழுதிருக்கீங்க அப்படின்னு நீட்டாக காமிப்புங்க. அப்படியே நீங்கள் ஒரு ஷீட் எடுத்துங்க. ஷீட் எடுத்துக்கிட்டு இதில் எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, ஈஸியாக இருக்கிறது எப்பவுமே ஈஸி தான், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற கொஷின்ஸை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க. இந்த ஊருக்கு எனக்கு இது டவுட்டாக இருக்குப்பா அப்படின்னா அந்த கொஷின்ஸ் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த ஒரு தலைப்புக்கு இல்லை, நீங்கள் இப்போ இதில் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறதுல ரொம்ப எளிமையாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் பெருசாகவே எடுத்துக்க வேணாம். சுத்தமாக தெரியலப்பா, இதை பற்றி எனக்கு நாலேஜ் இல்லை இந்த கொஷின்னா அதையும் விட்டுருங்க. ஆனால் டவுட்டாக இருக்குது, இதில் கொஞ்சம் என்ன புதுசாக இருக்கே அப்படின்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கினா போதும். ஏன்னா நம்மளை தாண்டி கொஷின் கேட்க வாய்ப்பில்லை. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். எவ்வளோ குயிக்காக ரிவிஷன் பண்ண முடியுமோ அவ்வளோ குயிக்காக ரிவிஷன் பண்ணுறங்க. மோஸ்ட்லி திருக்குறள் இந்த வாரத்துல நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். அப்டேட் பண்ணிட்டோன்னே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தஞ்சு கேள்விகளுக்கு இதே மாதிரி அது பத்து தலைப்பு வருதா அல்லது எத்தனை தலைப்பு வருதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ ஆனால் இருபத்தஞ்சு கேள்வி வர மாதிரியான தலைப்பு கூட நான் உங்களுக்கு அடுத்தது ரெடி பண்ணி தாரேன். அதுக்குள்ளே இதை முடிச்சிடுங்க, சரிங்களா? சார் டைம் இல்லை சார், ரொம்ப இதுவாக இருக்குது அப்படிலாம் இல்லை, கரெக்டாக முடிச்சிடலாம், டைம் இருக்குது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ப்ராக்டிக்ஸ் தான். இதில் வந்து எதுவுமே உக்காந்து பேக்ராஃப் பேக்ராஃபாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினைன்னு இருக்குது. அதேமாரி வேறு சொல்லுன்னு இருக்குது. வேறு சொல்ல வச்சுட்டு வினை முற்று வினை எச்சம் வினையால் பெயர்கள்லாம் கேட்டிருக்காங்க, கரெக்டுங்களா? இப்போ இந்த தலைப்புகளுக்கெல்லாம் நீங்கள் நோட்ஸ்னு புக்லேயே கூட இருக்காது. மேபி இப்போ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினைனா நைன்த்து நியூ புக்கில் இயல் ஒன்றில் இருக்குது. அதில் தனிமைனா என்ன அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். தவுளோண்டு ஒரு நாலு லைனு, ஓகேவா? அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அப்போ நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்கிறத விட இன்ஸ்ட்ரக்ஷன் ஈஸியாக படிச்சு முடிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு கொஷின் எப்படி கேட்குறாங்க? இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கொஷின் நான் இதுக்கு கொடுத்துருக்கேன். இரநூறு இரநூத்தம்பது கொஷின் தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினை கொடுத்துருக்கேன். அப்போ அந்த படிச்சுட்டு தன்வினா என்ன பிறவினா என்னன்னு படிச்சுட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது கொஷின் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா நம்மளை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இதே மாதிரி தான் வேர் சொல், அப்புறம் மற்ற தலைப்பு. ஸோ இதெல்லாம் ப்ராக்டிக்ஸ் தலைப்புகள், சரிங்களா? நிறைய கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ப்ளூ பிரிண்ட்டை ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் ஒரு முறை லைக் பண்ணுறங்க. உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட் நல்லா இருக்குது தேங்க்ஸ்னா சொல்லலாம் இல்லையா? ஏன்னா நம்ம டீமுக்கு அது ஒரு நல்ல மோட்டிவாக இருக்கும். அடுத்தடுத்த தலைப்புகள் வேகமாக செஞ்சு கொடுப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் டாப் டென் டாபிக்ஸ்னு இருக்குது, அதில் போயிட்டு இந்த டெஸ்ட்லாம் அடித்து பார்த்துங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.